ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, sithayogam, amirthayokam, maranayogam என்றெல்லாம் சொல்கிறார்களே, இதற்கு என்ன அர்த்தம், எதன் அடிப்படையிலே இவை பிரிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அமிர்தாதி யோகங்கள்னு சொல்லுவா. amirthayokam, sithayogam, மரணயோகம்னு சொல்றா. இது ஒரு புறம் இருக்கட்டும். இது வந்து நம்ம பஞ்சாங்கத்துல தான் பார்க்குறோம், இல்லை டெய்லி தினசரி காலண்டர்லையும் நம்ம பார்த்துட்டு வரோம். ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பஞ்ச அங்கங்களை சொல்வதுதானே Panchangam. அந்த பஞ்ச அங்கங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம்னு சொல்றா. திதின்னு சொன்னா இன்னைக்கு என்ன திதி, அஷ்டமியா நவமியா அப்படின்லாம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அது திதி. வாரம் என்பது அது என்ன கிழமை அப்படிங்கிறத குறிக்கிறது. நட்சத்திரம்ங்கிறது இன்னைக்கு என்ன நட்சத்திரம் சொல்றது. இதிலே ஒரு yogam என்பது வரும், அதுதான் முக்கியமான yogam. இந்த யோகத்திற்கும் இந்த அமிர்தாதி யோகங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. இந்த பஞ்ச அங்கங்களே வரக்கூடிய yogam என்பது மொத்தம் 27 யோகங்கள். எப்படி நட்சத்திரங்கள் என்பது 27 இருக்கிறதோ அதே போல விஷ்கம்பம் முதலான யோகங்களைத்தான் இவர்கள் அந்த பஞ்ச அங்கங்களே வரக்கூடிய யோகங்களாக பிரிக்கிறார்கள். மொத்தம் 27 yogam என்பது உண்டு. அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது அங்கமாக கரணம் என்பது இருக்கும். இந்த ஐந்தை பற்றி சொல்வதுதான் Panchangam. ஆனால் நம்ம அந்த யோகம்னு வரும்பொழுதே நம்ம எதற்கு முக்கியத்துவம் தருகிறோம்னு சொன்னால் இந்த அமிர்த yogam, சித்த yogam, மரண யோகத்தை பார்க்கிறோம். மரண yogam அப்படின்னு சொன்னாலே அது ஏதோ மிகப்பெரிய குற்றமான நாளாக நாம் அதனை கருதுகிறோம். நிச்சயமாக அதுபோல் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது எதன் அடிப்படையிலே பிரிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வாரத்தையும் நட்சத்திரத்தையும் இணைத்து, வாரம்னு சொன்னா கிழமைன்னு சொல்றோம் இல்லையா, இந்த கிழமையும் அந்த கிழமையிலே எந்த நட்சத்திரம் சேருகிறது என்று வைத்து இந்த இரண்டினுடைய இணைவு. யோகம்னு சொன்னாலே ஏதோ ஒரு விஷயத்தினுடைய இணைவு என்று பொருள். இங்கே எது இணைகிறதுன்னு பார்த்தோம்னா அந்த கிழமையையும் நட்சத்திரத்தையும் இணைத்து இந்த நாளிலே அமிர்த yogam என்பது வரும், இந்த நாளிலே சித்த yogam என்பது வரும், இந்த நாளிலே மரண yogam என்பது வரும் என்பது போல் பிரித்திருக்கிறார்கள். மரண யோகம்னு சொன்னா ஏதோ மரணத்தை தருவது அப்படிங்கிற மாதிரி பொருள் கொள்ளக்கூடாது. அந்த மரண யோக நாளிலே செய்யக்கூடிய விஷயங்களினுடைய பலன் என்பது குறைந்துவிடும் என்பது போல் புரிந்து கொள்ளலாம். உண்மையிலேயே இது எதன் அடிப்படையிலே பிரிக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா ஜோதிட சாஸ்திரத்தினுடைய அடிப்படையிலே பிரிக்கப்படவில்லை. இங்கே ஜோதிட சாஸ்திரம் என்பது எப்படி தொடர்பு கொள்கிறதுன்னு பார்த்தோம்னா அந்த கிழமை மற்றும் நட்சத்திரங்கள் மட்டும்தான் தொடர்பு கொள்கிறது. இது எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா, இது வந்து இந்த ஆயுர்வேதிக் மெடிசின்னு சொல்றா இல்லையா, இந்த மருந்து ஆயுர்வேத மருந்து மற்றும் சித்த மருந்துகளை சொல்கிறார்கள் அல்லவா, அந்த மருந்துகளை உட்கொள்வதற்கான ஒரு நாளாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நாட்களிலே மருந்துகளை உட்கொண்டால் முழுமையான பலன் கிடைக்கும், இந்த நாட்களிலே உட்கொண்டால் ஓரளவிற்கு மிதமான பலன் கிடைக்கும், இந்த நாட்களிலே மருந்துகளை உட்கொண்டால் அதற்கு குறைவான பலனே கிடைக்கும் என்பது போல பிரித்து வைத்தார்கள். ஆனால் இது சம்பந்தப்பட்ட இந்த அமிர்த யோகம், sithayogam மற்றும் மரணயோகம் போன்ற வார்த்தைகள் வட இந்தியாவிலே எங்கும் காணப்படவில்லை. பெரும்பாலும் நம்முடைய இந்த தென்னிந்தியாவிலே, அதுவும் குறிப்பாக தமிழகம் மற்றும் கேரள தேசத்தில் மட்டும்தான் இந்த நடைமுறையானது பின்பற்றப்படுகிறது. இதிலே கூட ஒரு ஒத்துமை பார்த்தோம்னா, பரணி, பூரம், பூராடம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திர நாளுமே, இந்த மூன்று நட்சத்திரங்களிலுமே மரண யோகம் என்பது எங்குமே வருவதே இல்லை. இது என்ன சார் கனெக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பரணி, பூரம், பூராடம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களுமே சுக்கிரனுக்குரியது. சுக்கிரன் தான் இந்த மிருத சஞ்சீவினி மந்திரத்தை அறிந்தவர். அந்த மிருத சஞ்சீவினி மந்திரம் என்பது எல்லோருடைய அந்த ஆயுசையும் கூட்டக்கூடியது. அவர்களுக்கு, அதாவது இந்த மிருத சஞ்சீவினி மந்திரத்தை அறிந்தவர்களுக்கு உடலிலே நோய் என்பது வருவதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றார். இந்த பரணி, பூரம், பூராடம் இது மட்டும் அல்லாமல் புனர்பூசம், சுவாதி மற்றும் உத்திரட்டாதி இந்த நட்சத்திர நாட்களிலே மரண யோகம் என்பது நிச்சயமாக எந்த கிழமையோடு இணைந்தாலும் வரவே வராது. சார், சுவாதிங்கிறதையும் ஒன்று சேர்த்துக்கிறேன்னு சொன்னா, சுவாதி என்பது ராகுவனுடைய நட்சத்திரம், ஆனால் அதுவும் அந்த துலா ராசிக்குள்ளே அடங்குகிறது. துலாம் என்பது சுக்கிரனுடைய ராசி. ஆக இந்த ராகுவிற்கே உரிய குருவாக, அசுர குருவாகவே அங்கே சுக்கிரன் என்பவர் செயல்படுவதால், குறிப்பாக அந்த சுக்கிரனுடைய அம்சம் நிறைந்திருப்பதால் அந்த சுவாதி நட்சத்திர நாளிலுமே இந்த மரண யோகம் என்பதே வருவதில்லை. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா, முகூர்த்தம் குறிப்பதற்கு கூட இந்த அமிர்தாதி யோகங்களை முக்கியமாக எடுத்துக்கொள்கிறோம். இது நம்முடைய இந்த பகுதி சம்பந்தப்பட்ட விஷயம்தானே தவிர, அதாவது தமிழகம் மற்றும் கேரளா மற்றும் தெற்கு ஆந்திர பகுதிகளில் மட்டும்தான் இதனை குறிப்பிடுகிறார்களே தவிர, மற்ற இடங்களிலே வட இந்தியாவிலும் மற்றும் உலகளாவி நாம் பார்க்கும் பொழுது எங்குமே இந்த அமிர்தாதி யோகங்களுக்கு முக்கியத்துவம் தரப்படவில்லை. இது மருந்து உட்கொள்வதற்காக உண்டான ஒரு விஷயம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.